Hi viewers, welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி அறுபது சென்ட் தென்னந்தோப்புங்க, அருமையான தென்னந்தோப்புங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து லொக்கேஷன் வந்து பல்லடம் உடுமலை ரோடுங்க, பெரிய வெட்டி ஏரியாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இருக்குதுங்க இந்த தென்னந்தோப்பு தாங்க. நல்லா மரம் பாருங்க, நாட்டு மரம் எல்லாமே நல்லா காப்புங்க. உங்களுக்கு பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து உள்ளே கட் பண்ணி நெகமம் போகிறக்கு ஒரு மெயின் ரோடு இருக்குதுங்க. அந்த ரோட்டுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. அந்த வேன் போகுது பாருங்க, அதுதான் மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு ஏக்கர் தள்ளி அடுத்த ப்ராப்பர்ட்டியே வந்துடுதுங்க. அருமையான தென்னந்தோப்புங்க, நல்லா காப்பு மரங்க. உங்களுக்கு சொட்டு நீரே இல்லைங்க, கிணத்துலேயும் ஓடுதுங்க. அந்த பாருங்கள், உங்களுக்கு அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. சுற்றியுமே நல்லா தென்னந்தோப்பு, நல்ல ஏரியா தானுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரத்தில் எல்லாத்துலேயுமே காய பாருங்கள், சூப்பர் காப்புங்க மரம். பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. கிணறு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் ஒட்டியும் வந்துடுதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் சின்ன தென்னந்தோப்பு வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இந்த மாதிரி ஒரு அறுபது சென்ட் தென்னந்தோப்பில் எங்கேயுமே விற்பனைக்கு இல்லைங்க. இந்த ஒரே ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. சுற்றியும் பாருங்க, நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த அறுபது சென்ட் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.